சுதேசி இயக்கத்தின் பரிணாம வளர்ச்சி. விடுதலை போராட்டத்தின் போது சுதேசி இயக்கம் என்ற எண்ணம் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் ஒரு சில காங்கிரஸ் தலைவர்களாலும் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் மகாத்மா காந்தியடிகளின் தலைமையிலும் ஒரு தத்துவமானது. சுதேசி என்பதன் பொருள் ஒருவரது சொந்த நாடு என்பதாகும். இத்தத்துவத்தின் தோற்றமானது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் பூனாவில் மகாதேவ் கோவிந்த ரானடே தனது தொடர் சொற்பொழிவுகளின் மூலம் இச்சிந்தனையை பிரபலப்படுத்தியதிலிருந்து தொடங்குகிறது. ரானடே கருத்துப்படி ஒருவரது சொந்த நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு அப்பொருட்களின் பயன்பாடு குறைவான மனநிறைவை கொடுத்த போதிலும் முன்னுரிமை வழங்கப்படல் வேண்டும் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் காந்தியடிகள் இது அனைத்து இந்தியர்களும் தங்கள் பிறந்த நாட்டிற்கு செய்ய வேண்டிய கடமைகளோடு இணைத்து சுதேசி சிந்தனைக்கு புதிய பொருளை கொடுத்தார். சுற்றுப்புறத்தில் கிடைக்கும் பயன்களையும் சேவைகளையும் பயன்படுத்தும் வண்ணம் இங்கு உள்ளவர்களால் தயார் செய்யப்படும் பொருட்களை மட்டுமே நம் பயன்ப நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படியான தொழில்கள் எங்கு தேவைப்படுகின்றனவோ அங்கே அவைகள் திறம்படவும் முழுமையாகவும் செயல்பட சேவை செய்ய வேண்டும் என்று காந்தியடிகள் சுதேசி.